கருப்பசாமி கோயிலில் செய்யவே கூடாத நாலு விஷயங்கள். உங்கள் ஊரில் இருக்கிற கருப்பசாமி கோவில் எதுன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல் விஷயம், கருப்பசாமி கோயில் முன்னாடி ஏதாவது நாய்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலோ இல்லை நாய்கள் குறைச்சிக்கிட்டு இருந்தாலோ அந்த கோயில் பக்கம் நீங்கள் போகவே கூடாது. ஏன்னா அந்த இடத்துல கெட்ட சக்தி இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா கருப்பசாமி பேய்களை ஓட்டுறதையும் பிசாசை ஓட்டுறதையும் கை தேர்ந்தவர். ஸோ அவரை பார்த்தா பேய்களில் பயப்படும். அதனால் அந்த கோயிலுக்கு வெளியே நாய்கள் சத்தம் போட்டுருந்தா அந்த சைடு போகவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. பொதுவாக கருப்பசாமி இரவு பன்னெண்டு டு ஒன்றரை மணி வரைக்கும் அதீத சக்தியில் இருப்பார். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன வேண்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இரவு நேரத்தில் அந்த டைமுக்கு நீங்கள் போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான விஷயம். ரெண்டாவது, கருப்பசாமி சிலைக்கு பக்கத்துலையோ இல்லை அந்த கோயிலுக்கு வெளியோ நீங்கள் படுக்கவே கூடாது. அப்படி படுத்து உங்கள் கனவுல ஏதாவது கருப்பு நிழலோ இல்லை யாரையாவது கொல்ற மாதிரி காட்சியோ இல்லை பாம்போ இல்லை விலங்கோ ஏதாவது வந்ததுன்னா கண்டிப்பாக அடுத்த இருபத்தி ஒரு நாட்களில் ஏதாவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னு அர்த்தமா. ஸோ அதனால் கருப்பசாமி கோயிலுக்கு வெளியோ இல்லை கருப்பசாமி பக்கத்துலையோ தூங்கவே கூடாது. மூணாவது விஷயம், இரவு நேரத்தில் கருப்பசாமி கோயிலில் விளக்கு ஏற்றவே கூடாது. நீங்கள் அதையும் மீறி ஏற்றுனீங்கன்னா அந்த விளக்கும் நீங்கள் அணையாமல் பார்த்துக்கணும். ஒருவேளை அந்த விளக்கு அணைஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குமா. நாலாவது பார்த்தீங்கன்னா, கருப்பசாமி சிலைக்கு பின்னாடி நீங்கள் வேண்டவே கூடாது. அது கருப்பசாமியை அசிங்கப்படுத்துகிற மாதிரி துச்சப்படுத்துகிற மாதிரி ஆகும். ஸோ முதுகு பின்னாடி நின்று யாரும் பேச மாட்டாங்க. அதே மீறி நீங்கள் பேசுனீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். அஞ்சாவது, இரவு நேரத்தில் கருப்புசாமியோட கண்கள் பார்க்கவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயமா இருந்தாலும் கருப்புசாமியோட கண்ணை பார்த்து வேண்டது தான் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமாவும் சொல்லப்படுது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாகவும் சொல்லப்படுது. இதில் எது உண்மைன்னு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க.